அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy T V, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு உற்சாகத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு வீடியோ. மார்கழி மாதத்தில் பிறந்த பிறந்தவரா நீங்கள் இன்னைய தேதியில இந்த வீடியோ பார்க்கறதுல இருந்து நீங்கள் உங்கள் காலாண்டர்ல அண்ணாமலை படத்துல வர ரஜினிகாந்த் மாதிரி குறிச்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய வாழ்நாள் இறுதிக்குள்ளார உங்களுக்கு வீடு, மனை, வாகனம், பெயர், புகழ், பாக்கியம், உங்களுக்கு வந்து உலகம் தெரிஞ்ச ஒரு ஃபிகரா நீங்க நிச்சயமாக மாறுவீங்க அப்படின்னு அர்த்தம். மார்கழி மாதத்தில் பிறந்தவங்க நல்லா கவனிச்சுக்கோங்க. இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஏன் இவ்வளவு சிறப்பாக நம்ம ஒரு விஷயம் சொல்றோம், ஒரு வீடியோ போடுறோம் அப்படிங்கிற ஒரு காரணத்தை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். மார்கழிங்கிறது தனுசு ராசியை குறிக்கும். இந்த தனுசு ராசியில உங்களுக்கு ஒரு கிரகம் இருந்தால் அது லக்னமாக இருக்கட்டும், ராசியாக இருக்கட்டும், சூரியனாக இருக்கட்டும், சந்திரனாக இருக்கட்டும், செவ்வாயாக இருக்கட்டும், ஈவன் ராகுக்கு எதா இருந்தாலும் ஓகே. இந்த மாதிரி கிரகங்கள் இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் இழந்ததை மீட்கக்கூடிய ஒரு அமைப்புடன் தான் இந்த பூமியில நீங்கள் பிறந்திருக்கீங்கன்னு இன்னைக்கு நினைச்சுக்கோங்க. எதையோ ஒண்ணு நீங்க மீட்டெடுக்க வந்திருக்கீங்க, அவ்வளவுதான். அது காசு, பணம், புகழ், அந்தஸ்து, பதவி, மரியாதை, அதிகாரம், கௌரவம், ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதோ ஒரு சாதனை செய்யறதுக்கு தான் நீங்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம், சரிங்களா? அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த மார்கழி மாசத்துல வந்து இந்த திருப்பாவை பாடி ஆண்டாள் வந்து ஃபேமஸ் ஆனாங்க. இது நல்லாவே தெரியும். ஜோதிடத்துல தனுசு வீடு தான் மார்கழி மாசம் முன்னாடி சொன்னோம். இந்த தனுசு வீட்டுல எந்த கிரகமும் பகை கிடையாது. இதை முதல்ல நீங்க புரிஞ்சுக்கணும். எந்த கிரகமும் பகை கிடையாது. அது குருவோட வீடா இருந்தாலும் சுக்கிரன் கூட அங்க சமமான ஒரு அமைப்புக்கு தான் இருக்கிறாரு, புதன் கூட அங்க சமமான ஒரு அமைப்புக்கு தான் வராரு. தவிர அந்த வீட்டுல எந்த கிரகமும் பகை அடையாது. ராகு கேதாகட்டும், மற்ற செவ்வாய் சனியாகட்டும், வேற எந்த கிரகமும் அந்த வீட்டுல பகை அடையாத ஒரு மாசம். அப்போ ஏன் இந்த மார்கழி மாதம் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மாதம் அப்படின்னா, சூரியன் தன்னுடைய சிம்ம வீட்டுக்கு ஐந்தாம் இடமான முதல் திரிகோணத்துல அவர் வந்து இருப்பார். ஒன்னாம் இடங்கிறது கேந்திரத்திலையும் வரும், திரிகோணத்திலையும் வரும். அப்போ அந்த சிம்மத்துக்கு முதல் திரிகோணமான மார்கழியில தனுசுல சூரியன் இருக்கும்போது பிறந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க இவங்க மிகப்பெரிய உலக புகழ் அடைஞ்சவங்க நிறைய பேரு மார்கழி மாசம் பிறந்தவங்க தான். அதுக்கு நான் ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன், உங்களுக்கே அது புரியும். ஆஹ் முடிஞ்சா அவங்களுடைய ஜாதகத்தையும் போட்டு நம்ம வந்து விளக்கலாம். சரி, ஃபர்ஸ்ட் மார்கழியில பிறந்த நமக்கு தெரிஞ்சு மார்கழியில பிறந்தவங்களுடைய ஜாதகத்தை பார்க்கலாம். முன்னாடி இருந்த வர வரலாற்று காலம், அந்த காலத்துல இருக்கிற அந்த விஷயத்துல நம்ம விட்டுறலாம். சரி, ஃபர்ஸ்ட் நம்மளுடைய சீனிவாச ராமானுஜர் பிறந்தது இந்த மார்கழியில.
நல்லா புரிஞ்சுக்க, சீனிவாச ராமானுஜர் பிறந்தது இந்த மார்கழி மாதத்துல தான் பிறந்திருக்கிறார். சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய அனுமன், சரிங்களா, கண்டேன் ராமா சீதையை அப்படின்னு சொல்ல சொல்லின் செல்வரான நம்மளுடைய அனுமன் பிறந்தது இந்த மார்கழி மாசம். ரொம்ப விசுவாசமான மனிதருங்க அவரு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் உலகத்திலேயே நம்பர் ஒன் பணக்கார கடவுள்னு சொல்லக்கூடிய கடவுள் வந்து நம்மளுடைய இயேசு பகவான். அந்த இயேசுநாதர் பிறந்த கிறிஸ்துமஸ் இந்த மார்கழியில தான் சார் வருது. சரி, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த மார்கழி மாசம் வந்து பாத்தீங்கன்னா பெருமாள் கோயில ரொம்ப விசேஷமா இருக்கும். புதனுடைய காரகம் அந்த அமைப்பு இங்க வந்து ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அந்த காலத்துல வந்து பஜனை பாடுவாங்க. கோயில், அது கோயிலுக்கு பக்கத்துல பெருமாள் கோயில் பக்கத்துல பஜனை பாடிட்டு காலையில மூணு மணிக்கு எல்லாம் போய் அங்க உட்காந்து அந்த பாட்டெல்லாம் பாடிட்டு இருப்பாங்க. இந்த பெருமாள் பாசுரங்கள், இந்த மாதிரி பக்தி பாடல்கள் இதெல்லாமே பாடிட்டு இருப்பாங்க. அப்போ இந்த மார்கழியில இவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல சாதனை செய்யக்கூடிய மனிதர்கள்லாம் மார்கழியில பிறந்தாங்கன்னு சொல்லி பாத்துருக்கீங்க. அதுக்கப்புறம் நம்ம நமக்கு விவரம் தெரிஞ்சு நம்ம வந்து சொல்றோம் பாருங்க, நம்மளுடைய ஜோதிட ஃபீல்டுல நம்ம இருக்கிற இந்த ஜோதிட ஃபீல்டுல யார் யாரெல்லாம் மார்கழியில பிறந்திருக்கிறாங்கன்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்றேன் பாருங்க. இந்த வீடியோ ஷூட் பண்ற தேதி இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கிறிஸ்துமஸ் அன்னைக்கு. இன்றைய தினம் வாஸ்துல மிகப்பெரிய வாஸ்து சாம்ராட்டுன்னு சொல்லக்கூடியவர் நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தை சார்ந்தவர் பரணி பாரதி சார். அவருடைய பெருமைகள்லாம் என்னுடைய வாயில தான் சொல்லணும்னு கிடையாது. வாஸ்துல நம்பர் ஒன் மனிதர் அவர் தான். அவர் பிறந்த தினம் இந்த மார்கழி மாதம் தான். தமிழ்நாட்டுடைய அகில உலக ஜோதிடத்தினுடைய சூப்பர் ஸ்டார், சினிமாக்கு சூப்பர் ஸ்டார் வந்து ரஜினிகாந்த். ஜோதிட உலகத்துல சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய நம்மளுடைய செல்வி தாமு ஐயா பிறந்ததும் இதே நம்மளுடைய மார்கழி மாசம் தான் பிறந்திருக்கு. சரிங்களா? ஆஹ் இன்னொரு விஷயம் உங்களுக்கே நல்லா தெரியும். உங்க முன்னாடி பேசுற நானும் மார்கழியில தான் பிறந்திருக்கேன். என் ஒய்ஃபும் மார்கழியில தான் பிறந்திருக்காங்க. ஓகே, இதெல்லாமே பாத்தீங்கன்னா மார்கழி மாசத்துல நீங்க பிறந்தீங்க அப்படின்னா நீங்கள் சாதாரண குடும்பத்துல பிறந்தாலும் சரி, ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கை முறை வாழ்ந்தாலும் சரி, நீங்கள் உலக புகழ் பெறுவது உறுதி. உலகம் முழுக்க உங்களுடைய முகம் தெரியும். ஏதோ ஒரு வகையில வெளிநாட்டு பண வரவு உங்களுக்கு வரும். வாழ்நாள்ல வீடு வந்து பாத்தீங்கன்னா நாற்பது வயசுக்கு மேல உங்களுக்கு வீடு கட்டக்கூடிய யோகம் அமையும். நாற்பது வயசுல இருந்து ஐம்பது வயசுக்குள்ள நீங்க கட்டாயம் வீடு கட்டி ஆகணும். அரசாங்க பதவி, அரசாங்க உயர்வு, சரிங்களா, இதை சார்ந்த ஒரு அனுகூலங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த மார்கழி மாசத்துல இன்னும் நிறைய மனிதர்களுடைய அமைப்புலாம் இருக்கு. நம்ம அதை பெரிய அளவில் அதை நான் விரிவா எடுத்துட்டு போக வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து சொல்றேன். அப்போ உங்களுடைய ஜாதகத்துல நீங்கள் மார்கழியில பிறந்தவராக இருந்தாலும் சரி, தனுசுல ஏதாவது ஒரு கிரகம் இருந்தாலும் சரி, அந்த கிரகத்தின் தசா புத்தி அந்தரம், அந்தரத்தை விட்டுருங்க, தசையோ புத்தியோ நடக்கும்போது நீங்களும் வாழ்நாள்ல ஒரு மிகப்பெரிய உயர்வை அடைவீர்கள் அப்படிங்கிறது எந்தவித சந்தேகமும் வேணாம். இதுல மாற்று கருத்தும் வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். அதனாலதான் இந்த தனுசுல ராகு இருக்கும் போது பாத்தீங்கன்னா இழந்ததை மீட்கக்கூடிய கோதண்ட ராகுன்னு நம்ம ராகுவை சொல்றோம். அப்ப இந்த வீட்டுல எந்த கிரகமும் பகையடையாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமே இந்த மார்கழி மாசம்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்பு தான் நம்மளுடைய வாழ்நாள்ல ஒரு மிக உயர்ந்த ஒரு வளர்ச்சிக்கு நம்மளை கொண்டு போய் விடுது. அதனால இன்னையில இருந்து நீங்க மார்கழி மாசம் பிறந்துட்டோம், இது ஒரு பீட மாசம், இதுல நல்லது செய்யக்கூடாது, அதை பண்ணக்கூடாது, இதை பண்ணக்கூடாதுன்னு யாராவது சொன்னாங்கன்னா அவங்க பேச்ச இனிமேல் எதுக்குமே நீங்க வச்சுக்காதீங்க. மார்கழி மாசத்துல எவ்வளவு நல்ல விசேஷங்கள் நடக்கும் தெரியுங்களா? மார்கழியில இருந்து பத்தாவது மாசம் எந்த மாசங்க? நல்லா கவனிச்சு பாருங்க. புரட்டாசி மாசம் வருதுங்களா? அது கன்னி மாசமா? புரட்டாசி மாசம் சூரியனோடவே புதன் உச்சமடைஞ்சு போகுமா? நீங்க மார்கழியில நீங்கள் உங்கள் நீங்க வந்து குழந்தை உங்களுக்கு உருவாச்சுன்னா புரட்டாசி மாசம் உங்களுக்கு குழந்தை டெலிவரி ஆகும். உலகத்திலேயே நல்ல கவனிச்சுக்கோங்க, புதன் ஒருத்தர் தான் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் மூணையும் ஒரே வீட்டுல அடையக்கூடிய கிரகம். அப்போ உங்களை அந்த மார்கழியிலிருந்து தனித்து வைக்கப்பட்டு புதன் உச்சம் அடைஞ்சா நீங்க ஐஏஎஸ் அதிகாரிங்க, அட்மினிஸ்ட்ரேஷன் வருங்க, உங்களுக்கு ஆட்சி நிர்வாகம் வருங்க, மற்ற ஒரு விஷயம் ஜோதிடத்துல மிகப்பெரிய ஆளா வருவீங்க, கணக்கு பாடம் நல்லா வரும், சரிங்களா? அழகான பேச்சு பேசுவீங்க, விகட கவியா இருப்பீங்க, எழுத்து சொல்லெல்லாம் அருமையா இருக்குமே. அதெல்லாம் நீங்க செய்யக்கூடாதுன்னு தான் மார்கழிய பீடைன்னு ஒரு சில பேரால வதந்தி ஏற்படுத்தப்பட்டு செஞ்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மார்கழியில பிறக்க பிறக்கிறதுக்கு நம்ம மா தவம் செஞ்சிருக்க வேணும் கண்டிப்பாக, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஓகேங்களா? அதனால மார்கழியை வந்து பீட மாசம்னு சொல்லாதீங்க. என்ன என்ன காரணம்னா எல்லாராலையும் அந்த டயத்துல எந்திரிக்க முடியாது, பனி அதிகமா இருக்கும். மற்றபடி மார்கழி மாசத்துக்கும் இந்த பீடைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஒரு விஷயம் சொல்லவா, நீங்கள் மார்கழி மாசத்துல போய் அது வளர்பிறையோ தேய்பிறையோ ஒரு பவுனுக்கு ஒரே ஒரு ஒரு கிராம் தங்கம் வாங்கி பாருங்க. அடுத்த மார்கழிக்குள்ளார உங்ககிட்ட எவ்வளவு தங்கம் இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்படியெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. மார்கழி பீடையான மாசம் என்றால் மாசியும் பீடையான மாசம்தான், ஆவணியும் பீடையான மாசம்தான், சித்திரை பீடையோ பீடை மாசம்தான். சரி, இவ்வளவு சொல்றோம் இல்ல, நம்ம சித்திரை மாசம் பிறந்த குழந்தை எந்த குழந்தையாவது பாருங்க சந்தோஷமா இருக்கான்னு பாருங்க, இருக்கவே இருக்காது. நாற்பது வயசு வரைக்கும் கஷ்டப்பட்டு அதனுக்கு பிறகுதான் உங்களுக்கு வளர்ச்சி இருக்கும். அப்ப ஏன் நம்ம சித்திரை மாச பீடைன்னு சொல்றது இல்ல?
நல்லா புரிஞ்சுங்க. மார்கழி மாதிரி ஒரு அருமையான மாசம் தமிழ்நாட்டுல, அதாவது நம்மளோட உலக இந்திய இதுல இல்லவே இல்லை. அதனாலதான் தனுசுல தான் சூரியன் அந்த நம்மளுடைய குரு பகவான் மூலத்திரிகோணம் ஆச்சு. அவருக்கு இன்னொரு வீடு இருக்குல்ல, மீனா, பங்குனி மாசம், பங்குனி அமைப்பை குறிக்கக்கூடிய மீனம், அந்த வீட்டுல ஒரு மூலத்திரிகோணம் அடையலாம்னா ஏன் இங்க அடைஞ்சிருக்கிறாருன்னா அந்த பங்குனியை விட இந்த மார்கழி தான் பெட்டர்னு நம்மளோட குரு நம்மளுடைய குரு பகவானே சொல்றார் அப்படின்னு சொல்லி, மார்கழியில் நீங்கள் பிறந்தவர்களாக இருந்தால் இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுடைய வாழ்நாள்ல மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய வளர்ச்சி, மிகப்பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் அடைவது உறுதி அப்படின்னு நினைச்சிட்டு இந்த வீடியோ பார்த்துட்டு சந்தோஷமா நிம்மதியா தூங்குங்க. நன்றி, வணக்கம்.